Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் நல்ல ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் உளுத்த பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் சோம்பு அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு தோல் உரிக்காத பூண்டு பல்லு நல்லா தட்டி அதில் சேர்த்துக்கோங்க. அப்போ அது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா லேசாக வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் இப்போ ஒன்றா வதக்கிக்க. இந்த அளவு வதங்கினதும் தக்காளி, ஒரு தக்காளி பெரிய சைஸாக ஒரு தக்காளி எடுத்து இதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணி போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கிட்டோம்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் நான் அந்த வறுவலுக்கு போடுறேன், அதான் டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இது நல்லா காரமாக இருக்கும், அதனால் இந்த அளவு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவு வதங்கினதும் நம்ம உருளைக்கிழங்கு உரித்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா இதை இப்படி நல்லா பரட்டிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு வறுவல் தான் இது. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தில் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் ஈஸியாக செய்யலாம், செய்யுங்க. இப்போ இது நல்லா பெரட்டி விட்டுட்டு லைட்டாக ஒரு ரெண்டு கை தண்ணி மட்டும் தெளிங்க. ஏன்னா வெந்த உருளைக்கிழங்கு தான், இதுக்கு ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றினா நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டால் அந்த உப்பு காரம் எல்லாம் இந்த உருளைக்கிழங்குல பிடிக்கிறதுக்காக அந்த லேசாக தண்ணி தெளிக்கிறோம். இப்போ அதை தெளிச்சுட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே எடுத்து தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு கொஞ்சம் மூடி வச்சு சிம்மில் வச்சுடுங்க. இப்போ நல்லா கொஞ்சம் உருளைக்கிழங்கு நல்லா ட்ரை ஆகிருக்கும் பாருங்க. இப்போ அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க இந்த நேரம். அப்போ தான் நல்லா இருக்கும் அது. நான் கடலை எண்ணெய் தான் சேர்க்குறேன், உங்களுக்கு என்ன எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா அப்படி பரட்டி விடுங்க. இது நல்லெண்ணெய் கடலெண்ணெயில் செய்யும்போது இந்த உருளைக்கிழங்கு வறுவல் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி பரட்டி விட்டுருங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்கட்டும், சிம்மிலேயே கொஞ்சம் வைங்க. இப்போ நல்லா எல்லாம் கொஞ்சம் தனித்தனியாக அப்படி வந்துருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வர வரையிலும் பரட்டிக்கங்க. இப்போ கடைசியாக இறக்க போகிற நேரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க இந்த நேரத்துக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கிண்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.